வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஷிப்பில் தியேட்டர் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, எனக்கு பின்னாடி இருக்க தியேட்டரு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்றதை வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். அதனால தான் நம்மளுக்கு வாங்க நம்ம இப்போ மேலே போய் பார்ப்போம். பாருங்கள், கார்டன் தியேட்டர். வாங்க, இதுதான் தியேட்டரோட என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே என்ட்ரி ஆனோடனே ஒரு சோஃபா, கவுச், ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் வந்தோடனே சும்மா உட்காரணுன்னா உட்காந்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஹேண்ட் சானிடைசர் இருக்கும் எல்லா இடத்துலையும், ஹேண்ட் சானிடைசர் பண்ணிக்கலாம். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாகன்ற மாதிரி வாங்க நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம செவன்த் ஃப்ளோரில் வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பால்கனி வியூ, டெக் செவன்லேருந்து பார்க்குறீங்க. நம்ம கீழேயும் போய் பார்க்கலாம். உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம அங்கேருந்து என்ட்ரி ஆனோம் பாருங்கள். இப்போ ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன். இது வந்து டெக்னிக்கல் பூத்து. இங்கேருந்து ப்ரொஜெக்டரை வச்சு எதுவும் மூவி பண்ணால் இது பண்ணுவாங்க. மித்தபடி எல்லா செட்டப் எல்லா செட்டிங்குமே இந்த ப்ரொஜெக்டர் இந்த பூத்தில் தான் இருக்கும். பாருங்கள், பால்கனி ப்ளஸ் கீழே உங்களுக்கு கீழேயும் போய் காமிக்கிறேன். பொதுவாக லைவ் ஈவெண்ட் தான் நடக்கிறதுனால தேட்டர் இப்படி தான் இருக்கும். இங்கே ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுவாங்க. சீட் மாடல்லாம் பாருங்கள், நடக்கிறதுக்கு ஈஸியாக எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு. இப்படி எடுத்துக்கலாம், இப்படி மூடிக்கலாம். இது வந்து ஏதாச்சும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறப்ப அந்த ஃபோக்கஸ் பண்ணுற லைட்டு அந்த செட்டப் இது. ஏறுற ஸ்டெப்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டெப்ஸை எவ்வளோ பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லைனும் எவ்வளோ ஆர்கனைஸாக இருக்குது பாருங்கள். நீங்கள் நடக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத மாதிரி சீட்டு. சீலிங் லைட்டு பாருங்கள் எவ்வளோ தான் டெக்கரேட்டிவாக இருக்குன்ட்டு ஃபுல்லுமே. இப்போ உள்ளே கூடிய டெக் சிக்ஸுக்கு இப்படி இறங்கிடலாம் அடுத்த ஃப்ளோருக்கு பால்கனிலேருந்து. வாங்க, அங்கே படி இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். நடந்து போக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். ஏன்னா சீட்டு வந்து ஃபோல்டபுள் சீட்னால பார்க்கவே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த சைடு இருந்து வியூ பாருங்கள். கீழே இறங்குற படியை பாருங்கள், பிளாக் தீமில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. வாங்க இப்போ கீழே டெக் சிக்ஸுக்கு போகலாம், அடுத்த ஃப்ளோருக்கு பால்கனிலேருந்து. வாலிங் ஒர்க்லாம் பாருங்கள், எவ்வளோ லைட்டிங் தான் ஃபுல்லும். நம்ம வர்றது அப்படியே தெரியுதா? இப்போ நம்ம டெக் செவன்லேருந்து டெக் சிக்ஸு கீழே பால்கனிலேருந்து கீழே வந்துட்டோம். பாருங்கள் கீழேருந்து வியூ.
நம்ம அங்கே இருந்தோம், இப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். ஸ்டேஜ் ஸ்டெப்ஸ் லைட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஸ்டேஜு. வாங்க ஸ்டேஜை ஃப்ரண்ட்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன். இங்கே லைட் ஒர்க்லாம் பாருங்கள், வால்லே எவ்வளோதான் இருக்குன்ட்டு. எப்பயுமே இப்படி தான் லைட் ஆன்லேயே தான் இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது வந்து இத்தனைக்கும் ஸ்மால் ஷிப் தான். சீலிங் லைட் பாருங்கள், ஸ்டெப்ஸு பாருங்கள். வாங்க நம்ம இப்போ மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இது கீழேருந்து பார்க்குற வியூ இப்படி தான் இருக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இந்த சைடு கீழே இறங்கி இந்த சைடு இருந்து ஒரு வியூ காமிக்கிறேன். காமிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். மெயின் ஸ்டேஜ் தான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இங்கே தான் நடக்கும், ஷோ பெர்ஃபார்மன்ஸ். இன்டீரியரில் வால் ஆர்ட் ஒர்க்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த தியேட்டரில் ஒரே சீட்டிங்கில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆக்குபைட் பண்ணலாம். வாங்க சைடு வால் லைட்டிங் ஒர்க் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். இது ஃபுல்லும் சைடாக நடந்து போகிறப்ப இருக்க வால் எவ்வளோ குட்டி குட்டி லைட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லுமே லைட்டிங் தாங்க. Day time or night time எப்பயுமே லைட் வந்து பொதுவாக ஆனில் தான் இருக்கும். எப்பயுமே ஷட் டவுன் பண்ண மாட்டாங்க பொதுவாக. இவ்வளோ எனர்ஜி வேஸ்ட் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் ஷிப்பில் பொதுவாக இப்படி தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த பிரம்மாண்டம் ஒரு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி. ஷோ இல்லாத டயத்தில் இதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணி பார்த்துக்குவாங்க. அதுதான் இந்த இதில் பார்க்குறீங்க பாருங்கள். இப்போ வாங்க அப்படியே நம்ம வந்த வழியிலே திருப்பி மேலே போகலாம். இன்றைக்கி நைட் ஈவெண்ட் இங்கே நடக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
Guardo gli occhi le ragazze.
இப்படி தான் டெய்லியும் ஒரு லைவ் ஈவெண்ட் நடக்கும். நான் அடுத்து உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன் நம்ம சேனலில் கண்டிப்பாக. இந்த அக்கா பாடுறாங்க, எல்லா பேரும் பார்க்குறாங்க பாருங்கள். நமக்கு ஒன்றும் புரியாது, ஆனால் என்ன லாங்குவேஜ்னு தெரில, ஸ்பானிஷ்னு நினைக்கிறேன் I think. உங்களோட கமெண்ட்ஸ்ன்றதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷிப்போட தேட்டர் வியூவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world நான் போகிற நாட்டிலையும் அதே மாதிரி ஷிப்பில் இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை பார்க்கணுன்னா ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.